வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற எளிமையான காய்கறிகளை பற்றியான முறைகளை, இவ்வளோ விஷயங்களான கண்ணுக்கு சம்மந்தமான எல்லா வியாதிக்கும் நம்ம இந்த 12 காய்கறிகளை வச்சு எல்லா வியாதிகளும் நல்ல நிலையான குணத்தை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போ இதை தாண்டி நம்ம உடம்பை முழுமையான குணத்தை இருக்கிறதுக்கு எளிமையான சில பயிற்சிகளும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போது அந்த பயிற்சிகளை இன்னும் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்தக்கூடிய சூழலாக பண்ணுங்கள் சார் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கண் பயிற்சிகளை எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எளிமையான பயிற்சிகள் தாங்க. இது நம்ம வாழ்க வளமுடன் வேதாத்திரி ஐயா மகரிஷி சொன்ன எளிமையான பயிற்சிகள் தாங்க நானும் சொல்ல போகிறது. வேறு எதுவும் புதுசாக ஒன்றும் காய்கறி பயிற்சிகள் ஒன்றும் சொல்ல போகிறதுலாம் இல்லை. இப்போ இந்த பயிற்சிகளை எளிமையாக்கி உங்கள்கிட்ட காய்கறிகளை எப்படி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அதே விஷயங்கள் தான் கண் பயிற்சிகளை எளிமையாக்க உங்களால் செயல்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு தூண்டுதல் தான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சில பயிற்சி முறைகளை, கண் பயிற்சிகளை ஒரு 5 முறைகளை இப்போ நான் ஆரம்பிக்க போகிறேன். கண் பயிற்சிகளை up and down, up down, அந்த கண் இமைகளை மேலே கருவிழிகள் மேலே பார்க்குறதும் கீழே பார்க்குறதும் அந்த கருவிழிகளுடைய மூமெண்ட்ஸை வச்சுட்டு நீங்கள் பயிற்சிகளை ஆரம்பிக்க போகிறீங்க. அப் டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் சைடு வைஸ். சைடு வைஸ் அப்படிங்கிறது அந்த கருவிழிகளை வலது பக்கமாகவோ இடது பக்கமாகவோ மாற்றி மாற்றி உங்களுடைய கருவிழிகள் கொண்டு போக போகிறீங்க. ஸோ உங்களுடைய கண் மூமெண்ட்ஸ் வந்து அழகாக மெதுவாக பொறுமையாக பண்ணுங்கள், எந்த அவசரமே இல்லைங்க. ஸோ அதுக்கப்புறம் கண் ரொட்டேட், கண் சுழற்சி பண்ண போகிறீங்க. உங்களால் எந்த பக்கமாக கண் சுழற்சிகள் பண்ணுறீங்களோ ஒரு 10 முறை இல்லை 5 முறை சுழற்சிகள் பண்ணிவிட்டு அப்படியே அதே ஆப்போசிட் சைடும் ஒரு 5 முறையோ அல்லது 10 முறையோ உங்களுடைய சுழற்சி முறைகளாக கண் சுழற்சி முறைகளாக பண்ண போகிறீங்க. இந்த கண் சுழற்சி முறைகளை நீங்கள் தொடர்ந்து பொறுமையாக பண்ணுங்கள், அவசரமே இல்லைங்க. எல்லா பக்கமும் உங்களுடைய கண் சுழற்சின்ட்டு பார்க்கணும். இப்படி பார்க்குறப்போ உங்களுடைய கண் முறை அந்த சுழற்சி முறைகள் முடித்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு பயிற்சிகளாக கண் அந்த கருவிழியுடைய விஷயங்கள் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாகவோ ஒரு பெருக்கல் போட்ட மாதிரியான ஒரு சின்ன ஒரு மார்க் பண்ண மாதிரி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாகவோ இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாகவோ அந்த கண் கருவிழிகள் வந்து மூமெண்ட்ஸ் பண்ண வைக்கணும். இவ்வளோதாங்க. ஒரு பெருக்கல் போட்ட மாதிரி அப்படி நீங்கள் கிராசிங் பண்ணி கண் கருவிழிலேயே கிராசிங் பண்ணுங்கள், வேறு எதுவும் இல்லை. சிம்பிளாக ரொம்ப எளிமையாக மெதுவாக பண்ணால் போதுங்க. இவ்வளோதான். இந்த மாதிரியான கண் பயிற்சிகளை கண் கிராசிங், அதாவது வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாகவோ இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாகவோ நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான கண் பயிற்சிகள் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு 5வது முறையான ஒரு கண் பயிற்சிகளும் ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சிகளாக கண் சுருங்கி விரிக்க போகிறீங்க.
அடுத்த பயிற்சிகளாக கொண்டு வர்றது எப்படி இருக்கும்னா, உங்களுடைய கண் கருவிழிகளை, கண் இமைகளை அப்படியே சுருக்க போகிறீங்க. கண்களை சுருக்கி விரிக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சிகள். இது பண்ணுறப்போ உங்களுடைய கண்ணுடைய நல்ல ஆக்டிவேட் ஆகிறத நீங்களே உணர முடியும். இது பூனைகள்லாம் உங்களுக்கு அந்த பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு சுருங்கி விரியும். அது என்ன பண்ணால் நம்மளுடைய பார்வை திறன் அளவு, அது நல்ல நிலையான அளவு திறன் கொடுக்கறதுக்காக அந்த கண்களை சுருக்கி விரியும். அது இயல்பாகவே அந்த உயிரினங்களுக்கு இருக்குங்க. அந்த பயிற்சிகள் தான் நம்ம கண் பயிற்சிகளாக இயற்கையாகவே இருக்கிற சூழலை நம்ம செயல்படுத்த வைக்க போகிறோம். நல்லா கண்களை சுருக்கி விரிக்கணும், அவ்வளோதாங்க. நல்லா சுருக்க பண்ணணும், இமைகளை நல்லா ஸ்விங் பண்ணணும். ஸ்விங் பண்ணி பொறுமையாக ரிலாக்ஸாக விரிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை. இந்த 5 முறையான கண் பயிற்சிகளை ஒன்று உட்கார்ந்து பண்ணலாம், இல்லைன்னா படுத்து நல்லா படுத்து தலகாணியில் இல்லாமல் நல்லா படுத்துட்டு நல்லா ஆகாயம் பார்க்குற மாதிரியான ஒரு மாடியிலையோ உங்களுடைய நல்ல விதமான காற்றோட்டமான பகுதிகள்லையோ நீங்கள் படுத்துட்டு அந்த மாதிரியான கண்களை நல்லா பார்த்து ஒரு சில பயிற்சிகளை, இந்த 5 முறையான பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்போ உங்களுடைய கண் மாற்றங்கள், கண்களினால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு வியாதியிலையும் ஒரு வேதனையிலையும், ஒரு தூர பார்வையோ கிட்ட பார்வையோ, இல்லை புரை ஏறி இருக்குங்கிற ஒரு வேதனையான சூழலோ, இல்லை கண்ணில் ஒரு ஹீட்டு கொப்பளமாகவோ ஹீட்டோடைய ப்ராக்ரஸாகவே தெரியுது அப்படின்னு சொன்னாலும், இந்த கண் பயிற்சிகள் செய்கிறப்போ உங்களுடைய முழுமையான மாற்றங்களும் குணங்களும் நீங்கள் இதில் பார்க்க முடியுங்க. இதை தாண்டி நம்ம காய்கறிகளில் 12 காய்கறிகளையும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளிப்பாடாக தெரியப்படுத்தக்கூடிய, கண்ணிலேருந்து தெரியப்படுத்தக்கூடிய பிரச்சனைக்கும் ஒரு காய்கறிகளை நிறைய நான் சொல்லியிருக்கேங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம், வெண்டைக்காய் எடுத்துக்கலாம், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துக்கலாம், பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம், புடலங்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பதிவுகளை நீங்கள் எடுக்கிறப்போ அந்த கண்ணுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்போ, இந்த பயிற்சிகளும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வர்றப்போ கண்ணுடைய ஆற்றல் மிக பலமான நிலையாகவும் ஆரோக்கியமான நிலையாகவும் செயல்படுத்த வைக்குங்க. நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இது யார் வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணலாங்க. எப்போ வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுடைய டைமிங் ஒன்று. காலையில் பண்ணுறது மிக மிக நல்லதுங்க. அது பண்ண முடியல, காலையில் எனக்கு ஒர்க்கிங் லெவல் இருக்குது, நான் பண்ணவே பார்க்க செயல்படுத்த முடியலன்னா உங்கள் டைம் பார்த்துட்டு ஈவினிங் கூட வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வேலையாவது இந்த கண் பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. பண்ணுறப்போ உங்களுடைய நல்ல மாற்றங்கள், கண்ணுக்கு தேவையான நல்ல ஒரு சக்திகளை நல்லா கிடைக்கும், ஆரோக்கியங்களை நல்லா பெற முடியும். கண்ணுடைய எந்த வேதனையும் இல்லாமல் முழுமையான குணத்தை நீங்கள் பெற வைக்க முடியும் உங்கள் கண்கள்னால. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.